நீ ஒன்னும் பண்ண முடியாது தம்பி. நாங்கெல்லாம் ஒன்று ரெண்டு படிச்சதே ஜெயில் கம்பி என்னத்தான். நீ ஆமா, என் சொந்தக்காரன் பூரா போலீஸாவும் வக்கீலாவும் இருக்கிறது படிச்சதே எங்களுக்காக தான். இந்திய நிலப்பரப்பில் ஒரே நாளில் 100 வழக்கு வாங்கின ஒருத்தருக்குன்னா நான் தான். உங்களை போல கொள்ளையடிச்சு ஊராஞ்சொத்து திருடி உலையில போட்டு 30,000 கோடி 40,000 கோடி திருடி சத்து இல்ல, மக்களுக்காக போராடி பேசி பெரியாரை இழிவுபடுத்தி விட்டாருன்னு வழக்கு. இல்ல பைத்தியக்காரங்களுக்கு பிறந்த பைத்தியக்காரங்களா, 60 ஆண்டுகளா உங்க பெரியார் தாண்டா என் இன மக்களையும் எங்களையும் இழிவுபடுத்திருக்க. உண்மையிலேயே நீங்க எங்கிட்ட இப்படி மண்டிட்டு பொது மன்னிப்பு கேட்கணும்டா, தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு கால கொடுமை, நீ விட்டு போயிடுவேன்னு நினைக்கிற தம்பி. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதன் முதலா இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிற நீ.